தற்போது மிகவும் பிரமாண்டமான முறையில் தேசிய நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. உலகத்தரம் வாய்ந்த இந்த தேசிய நெடுஞ்சாலைகள் நமது போக்குவரத்தை மிகவும் எளிமையாக மாற்றி விட்டன. நமது போக்குவரத்து மட்டுமல்லாது சரக்கு போக்குவரத்தையும் இந்த தேசிய நெடுஞ்சாலைகள் மிகவும் எளிமையான ஒன்றாக மாற்றியுள்ளன. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தேசிய நெடுஞ்சாலைகளில் நாம் அனைவரும் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்மில் நிறைய பேர் தேசிய நெடுஞ்சாலைகளில் ஒரு விஷயத்தை கவனிப்பதில்லை. தேசிய நெடுஞ்சாலைகளில் வைக்கப்பட்டுள்ள பலகைகளை பார்த்துள்ளீர்களா? நீங்கள் செல்ல வேண்டிய ஊருக்கு எந்த திசையில் பயணம் செய்ய வேண்டும், நீங்கள் செல்ல வேண்டிய ஊர் இன்னும் எவ்வளவு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது என்பது போன்ற விபரங்களை தெரிவிக்கும் பலகைகளை பற்றிதான் நாங்கள் இங்கே பேசிக் கொண்டுள்ளோம். இந்த பலகைகள் பெரும்பாலும் பச்சை நிறத்தில்தான் இருக்கும். இந்த பலகைகளில் பச்சை நிற பின்னணியில் வெள்ளை நிற எழுத்துக்களில் தகவல்கள் கூறப்பட்டிருக்கும். சரி, தேசிய நெடுஞ்சாலைகளில் வைக்கப்பட்டுள்ள பலகைகள் பெரும்பாலும் ஏன் பச்சை நிறத்தில் உள்ளன என்று என்றாவது நீங்கள் யோசித்துள்ளீர்களா? பச்சை நிறமானது மனிதர்களுக்கு நம்பிக்கையூட்டும் வண்ணமாக கருதப்படுகிறது. மனிதர்களின் மனதை அமைதிப்படுத்தும் தன்மையும் பச்சை நிறத்திற்கு உண்டு. உண்மையில் பச்சை ஒரு அமைதியான வண்ணம். அத்துடன் பச்சை நிறமானது ஓட்டுநர்களுக்கு கவன சிதறலையும் ஏற்படுத்தாது. தேசிய நெடுஞ்சாலைகளின் பலகைகள் பச்சை நிறத்தில் இருப்பதற்கு இவைதான் மிகவும் முக்கியமான காரணங்களாக உள்ளன. இன்னும் தெளிவாக சொல்வதென்றால், தேசிய நெடுஞ்சாலைகளில் வாகனங்கள் அதிவேகத்தில் செல்லும். எனவே தேசிய நெடுஞ்சாலைகளில் வாகனம் ஓட்டும்போது நம்பிக்கையுடன் இருப்பது அவசியம். இந்த நம்பிக்கையை பச்சை நிறம் வழங்கும். எனவேதான் தேசிய நெடுஞ்சாலைகளில் வைக்கக்கூடிய பலகைகளுக்கு பச்சை நிறத்தை தேர்வு செய்துள்ளனர்.